Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மட்டன் வந்து தண்ணி குழம்பு ஸ்டைலில் எப்படி வைக்கிறதுன்னு ரொம்ப ரொம்ப ஈஸியாக வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு மட்டனை கழுவி எடுத்துக்கலாம். நான் 1/2 கேஜி எடுத்திருக்கேன். அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள் ஆட் பண்ணி உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். நம்ம தண்ணி குழம்புனால எக்ஸ்ட்ராவே விட்டுக்கலாம் தண்ணி. நம்ம தண்ணி ஆட் பண்ணிவிட்டு குக்கரை மூடி ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் வந்து நம்ம வந்து ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் விட்டுட்டு நம்ம வீட்டில் இருக்க ஸ்பைசஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். பட்டை, பூ, கிராம்பு, பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக சோம்பு இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு அது கூட வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம அடிக்கடி வந்து மட்டன் வந்து கிரேவியாவோ சுக்காவோ அந்த மாதிரி பண்ணும்போது இந்த மாதிரி தண்ணி குழம்பா வச்சு கொடுக்கும்போது வந்து சூப் மெத்தடில் இருக்க மாதிரி இருக்கும். சாப்பிட்றக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட பச்சை மிளகா, மல்லி, கருவேப்பிலை, புதினா மூணையும் சேர்த்து ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறோம். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கியோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி நம்ம கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கோம் வேக வைக்கும் போதே, அதனால இப்போ ஓரளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா இஞ்சி பூண்டோட ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு அது கூட தக்காளி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி ஆட் பண்ணிவிட்டு வதக்கி விட்டுட்டு அது கூட கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி அப்போ தான் சீக்கிரமாக நல்லா வதங்குன்றக்காக உப்பு ஆட் பண்ணிக்கிறோம். வெங்காயம் தக்காளி எல்லாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கியோடனே நம்ம வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறோம். அடுத்து மிளகாய்த்தூள், மல்லித்தூள் எல்லாமே ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்மளோட மட்டன் ஃப்ளேவருக்காக வந்து மட்டன் மசாலா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறோம். இந்த மசாலாவோட ராஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மட்டனை வந்து தண்ணியோட சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். நல்லா மிக்ஸ் ஆகிட்டு கொஞ்சம் நேரம் வந்து கொதி வரட்டும். மூடி வச்சுருவோம் பாத்திரத்தை போட்டு. இங்கே வந்து குழம்புக்கு அரைச்சிருக்கேன். அரைச்சி பாலை மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். அந்த தண்ணி குழம்புக்கு வந்து பால் மட்டும்தான் மிக்ஸ் பண்ணணும். நம்ம மொத்தமாக அப்படியே தேங்காவை அரைச்சி ஊற்றக்கூடாது. அந்த அரைச்சி வைத்த பாலை வந்து நான் இதோட மிக்ஸ் பண்ணிக்கிறேன். பாருங்கள், ஏன்னா தண்ணி குழம்புன்றனால திக்காக இருக்கக்கூடாதுன்றதுக்காக பால் மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். பாருங்கள், நல்லா கொதியுது. நல்லா கொதிய விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மேலே மல்லி இலைகளை தூணுன்னா அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான மணமான மட்டன் தண்ணி குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.